அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எப்படின்னா, கணவன் வந்து பேச வேண்டிய இடத்துல பேசாட்டி போனால் மனைவிக்கு ஒரு மரியாதை கிடைக்காது. அதுவும் தன்னுடைய அம்மா, கணவனுடைய அம்மா வீட்டில், உறவினர்கள் வீட்டில் இந்த மாதிரி அவங்க பேசும் பொழுது, அவங்களுடைய மனைவியை பேசும் பொழுது அந்த இடத்துல கணவர் வந்து அமைதியாக நிற்கிறது அவருக்கும் ஆபத்து தான். அதே மாதிரி மனைவிக்கும் வருத்தம் தான். பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பேசணும். ஏன்னா எந்த ஒரு நிகழ்வும் இருந்தாலும் தன்னுடைய மனைவி கணவனை நம்பி தான் வந்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுக்கணும்னா அவங்க வாழ்க்கையில் நான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம விட்டு கொடுத்து வாழணும், ஒரு சில விஷயத்த காம்ப்ரமைஸ் பண்ணி வாழணும் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கலாம். ஆனால் உறவுகள் மத்தியில் பேசும்பொழுது எப்படி கணவர், சில கணவரெல்லாம் இப்படி தான் தன்னுடைய மனைவியை பற்றி அவங்களே பேசிடுவாங்க. அப்புறம் உறவுகள் பேசும்பொழுது அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியாது. நம்ம பண்ண தப்பு தானே, நம்ம எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சைலண்டாக இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய மனைவிக்கு இவங்க நம்மளை பற்றி குறை சொல்லியிருக்காங்க, நம்மளை பற்றி பேசியிருக்காங்கன்னு தெரியாது. அப்படி தெரியாத ஒரு நிலையில் குடும்பத்துக்குள்ளேயே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போகணும்னா ஃபங்க்ஷனில் தான் அதிக ப்ராப்ளமே வருது. இந்த மாதிரி அதிக அதிக உறவு கூடுற இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வருது. அந்த மாதிரி போகிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக போயிட்டு நல்ல விதமாக வீட்டுக்கு வரணும், எந்த வித சண்டையும் சச்சரவும் இல்லாமல் வரணுன்ட்டு அல்லாட்ட துவா செய்து அதுக்கப்புறம் போங்க. ஏன்னா எந்த நிலமையிலையும் ஒரு சில கணவர் தன்னுடைய மனைவியை புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய அம்மா இடத்துலையும் நாத்தனா பேசவும் விடுறது கிடையாது. ஆனால் ஒரு சில, இது பொதுவாக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன், என்னுடைய வாழ்க்கையிலலாம் இதெல்லாம் நடக்கலை, அதனால் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அப்படி நடந்தாலும் நான் அதை டீல் பண்ணுற மன தைரியம் எனக்கு இருக்குது. இதுவும் நான் கடந்து தான் வந்திருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லா லைஃப்லையும் அதான் சொல்கிறேனே, பொதுவாக எல்லா லைஃப்லையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த நேரத்தில் தன்னுடைய கணவர் வந்து, இது வந்து ஆண் மக்களுக்கு தான் இந்த விஷயத்தை பதிவு சொல்கிறேன், தன்னுடைய மனைவியை உங்கள் அம்மா இடத்துலையும் உங்கள் உறவினர் மத்தியிலையும் வச்சு அசிங்கப்படுத்துறது, இழிவாக பேசுகிறது, அந்த மாதிரி ஒரு மாதிரி நான் உங்களை அந்த இடத்துல கண்டுக்காமல் உறவுக்கு மட்டுமே, வீட்டில் எப்படி நீங்கள் ஒய்ஃபுக்கிட்ட அழகாக பேசி சாப்பிட்டியாமா கொண்டியாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சில உறவில் தினமும் உறவுக்காரங்களை புதுசாக பார்க்குற மாதிரியும், இவ்வளோ நாளும் உன் பொண்டாட்டி பக்கத்தில் தானே இருக்கேன், இன்றைக்கி தான் என் உறவு கூட இருக்கேன், இன்றைக்காவது என்னை நிம்மதியாக விடு அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் உங்களுக்கு எதுக்கு வருது? ஏன் இப்போ நீங்கள் மனைவி கிட்ட இருக்கும் பொழுது நீங்கள் என்ன நீங்கள் பிரச்சனையை அனுபவிக்கிறீங்க? நல்லா சாப்பிட்றீங்க, உங்கள் வேலைக்கு போகிறீங்க, நல்லா குழந்தைங்க கூட இருக்கீங்க. சில பேர் செல்லையே நோண்டி லைஃப்பை கழிச்சிடுவாங்க. அப்படி இருக்கிற மத்தியில் மனைவியால் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதா? அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா தான் இப்படி ஒரு பேச்சு உங்களுக்கு வரும். நல்லா உங்களை கண் கூட உடம்பு சரியில்லைனாலும் ராப்பகலாக உங்களை கவனித்து எல்லாமே உங்களுக்கு ஒரு துணை. பெற்றோர்கள் ஓரளவு தான் துணை, கடைசி வரைக்கும் மனைவியும் சரி கணவனும் சரி அதுதான் இறுதி துணை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு உறவுக்கிட்ட நீங்கள் பேசுகிற ஒரு கண்ணியமான வார்த்தை என்ன தெரியுமா? இப்போ தான் என் சொந்தக்காரங்களை பார்த்துருக்கேன், அதுக்குள்ளே நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிடாத அப்படின்ற ஒரு வார்த்தை. அது அந்த பெண்மணிக்கு எவ்வளவு ஒரு பாதிப்பை கொடுக்கும். எல்லா லைஃப்லையும் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது. அல்லா நீங்கள் மனைவி கிட்ட தனியாக நடக்கும் பொழுது ஒரு வேஷம், வெளியில் இருக்கும் பொழுது ஒரு வேஷம் நீங்கள் போட்டிங்கன்னா அல்லாஹ் இந்த இரண்டு முகத்தோட இருக்கிற மனிதர்கள் மூஞ்சில் கூட மறுமையில் முழிக்க மாட்டான், இம்மையில் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டான். அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த நேரத்துலையும் நீதமாக இருங்க. உங்கள் கணவன் விஷயத்தில் மனைவி விஷயத்தில் இந்த மாதிரி உறவுக்குள்ளே ஒரு ப்ராப்ளமே வந்துச்சுன்னா மனைவிக்கிட்டையும் கேளுங்க, உங்கள் தாய்மார்கள்ட்டையும் கேளுங்க, உங்கள் நாத்தனா தங்கைமார்கள் அவங்ககிட்டையும் கேளுங்க. அதை விட்டுட்டு ஏன் அம்மாவை எய்த்து பேசிட்டியா அப்படின்னு சொல்லி மனைவியை இன்சல்ட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருந்தாக்கா எப்படி கணவனை வந்து மனைவி வந்து எப்படி மதிப்பாங்க? எப்படி ஏன்னா இவர் இங்கே ஒரு வேஷம் போடுறாரு, அவர் உறவுக்கிட்ட போயிட்டா ஒரு வேஷம் போடுறாரு, இங்கே நம்மளை வச்சு தாங்குறாரு, அந்த உறவுக்கிட்ட போயிட்டாக்கா என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாரு, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை உங்கள் மேலே வந்துச்சுன்னா அந்த பெண்மணி எப்படி காலம்புற உங்கள்கிட்ட வாழ்க்கை நடத்த முடியும்? சுயநலத்துக்காக எப்பவுமே வாழாதீங்க. அது மிக கேவலமான ஒரு விஷயம். ஆண்கள் ஒரு பெண்களை நம்பி வரும் பொழுது எல்லா பெண்மணியும் ஒரு ஒரு கேரக்டரில் இருக்க தான் செய்வாங்க. அல்லாவே சொல்லியிருக்கான், அந்த பெண்மணிகளுக்குள்ள குணம் வந்து தன்னுடைய கணவர் தனக்கு மட்டும்தான் சிறந்தவனாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் தன்னுடைய மனைவியுடைய அந்த குணமே. அது அப்படி தான் எல்லா பெண்களுக்கு அந்த மாதிரி தான் இதுவே வச்சுருக்கான். எப்படி ஒரு பெண் குழந்தைய ஒரு குழந்தைங்கிற பொறுப்பை தாய்மார்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கானோ, சம்பாதிக்கிற பொறுப்பை தகப்பன்மார்களுக்கு எப்படி கொடுத்துருக்கானோ, அதே மாதிரி தான் பெண்களுக்குரிய குணம் தன்னுடைய கணவர் தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நினைக்கிற குணத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான்.
அப்படி மோஸ்ட்லி சில ஆண்கள் அப்படி இருக்கிறது கிடையாது. அது அப்படி எப்படி சொல்ல, ஈமான் இருந்துச்சுன்னா கொஞ்சமாவது அந்த பெண்மணிக்கு உரிய மரியாதையை அவங்க குடும்பத்தாருக்கு மத்தியிலையும் கொடுப்பாங்க. தனிமையில் இருக்கும் பொழுதும் அந்த மத்தியில், அந்த தனிமையில் இருக்கும் பொழுதும் அந்த மரியாதை கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான், எந்த நிலமையிலையும் இறைவன் நம்மளை பார்க்குறான்ற அச்சத்தில் இருக்கணும். அப்படி சில கணவன்மார்கள் இருக்கிறது கிடையாது. வெளியில் போயிட்டா வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறது கிடையாது, இது பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி செல்ஃபோனை சில கணவன்மார்கள்லாம் செல்லையே நோண்டுறது, பிள்ளைகிட்ட வாரத்துக்கு ஒரு வாட்டி விளாண்டா கூட மனைவிமார்களே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏன்னா எப்போ இந்த பிள்ளைக்கிட்ட விளாட்றாங்களே. வெளிநாடு உண்மையிலே மாஷா அல்லாஹ், வெளிநாட்டில் உள்ள அந்த ஒரு சில நாடுகளெல்லாம் அந்த மனைவி, அந்த தாய், அப்படியே அந்த குழந்தை அது விளாட்ற அத்தாக்கிட்ட விளாட்ற ஒரு இன்சிடெண்ட்டை அந்த அந்த செயலை பார்க்கும் பொழுதே உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவு அந்த பிள்ளைகள்லாம் அத்தாவை எதிர்பார்க்கும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்பாவுடைய அதிகார பேச்சு, மனைவி கிட்ட ஒரு அதிகார பேச்சு, திமிரு பேச்சு, இதெல்லாம் பார்த்தா ஏன்டா இவங்க வீட்டுக்கு வராங்க, அத்தா ஏம்மா வீட்டுக்கு வருது அப்படின்னு கேட்குற அளவு தான் இப்போ உள்ள ஆண்கள் மத்தியில் பணம் பணம் பணம்ட்டு அப்படியே லைஃப் ஓடிட்டுருக்கு. உண்மையிலே அல்லாஹ்வை நினச்சி ஈமானோட இருக்கிறவங்க உண்மையிலே சலாம் சொல்லிட்டு உள்ளே வருவாங்க. இப்போ எந்த மனிதர்கள் வாயிலையும் சலாம்ங்கிற வார்த்தை கூட வரமாட்டேங்குது. ஒரு எய்தாப்புல ஒரு முஸ்லீம் தெரியாத மனிதர்களுக்கு எப்போ நம்ம சலாம் சொல்கிறோமோ அப்போ தான் ஒரு உன்னதமான முஸ்லீம். அந்த மாதிரி எய்தாப்புல ஒரு முஸ்லீமே பார்த்தாலும் அவங்களுடைய பார்வை கோபமாக தான் இருக்குமே ஒழிய ஒரு சலாம் சொல்கிற புத்தி வந்து இருக்காது. அது ஏன் தான் மனிதர்களுக்கு இப்படி இருக்குன்னு தெரில. ஒவ்வொருத்தவங்க அப்படியே ஒரு இன்முகமே இருக்க மாட்டேங்குது. வெளியில் போயிட்டா எதையாவது தேடணும், எதையாவது அந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு சீரியஸ்னஸ்லையே போயிட்டுருக்காங்க. அதான் ஒரு மனிதரை காயப்படுத்துறது ஈஸி, ஒரு மனிதரை சிரிக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் தன்னுடைய கணவரை நம்பி முழுமையாக வாழ்க்கையை வாழ்கிறது பெண்கள். அந்த பெண்களுக்கு ஒரு இழிவான ஒரு விஷயம் அது கணவர் மூலியமாகவே வந்ததுன்னா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த கணவரை தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டான். எந்த இடத்துல நீ பொண்டாட்டியை இழிவுபடுத்தினா ஒன்னால ஒரு இடத்துல இழிவுபடுத்துவான். புரியுதா மக்களே? கணவன் தனிமையாக இருக்கும் பொழுது ஒரு மாதிரியும் வெளியில் இருக்கும் பொழுது ஒரு மாதிரியும் இருக்காதீங்க. ஒரே மாதிரி நேர்மையாக இருங்க, நியாயமாக இருங்க. கணவன் மனைவியால் தான் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை கன்சல்ட் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி தன்னுடைய தாயால் நாத்தனாவால் தான் பிரச்சனை வந்துச்சுன்னா அதையும் கன்சல்ட் பண்ணி பேசுங்க. பேச வேண்டிய இடத்துல பேசாமல் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் பொண்டாட்டியை சமாதானப்படுத்துறது, தனியாக போய் அம்மாவை சமாதானப்படுத்துறது மிக கேவலமான ஒரு விஷயம். இதுதான் ரெட்டை வேஷம்.
அதனால் இந்த ரெட்டை வேஷம் போடுற மனிதர்களை எல்லாம் மூஞ்சி கூட முழிக்க மாட்டான். அதனால் இம்மையில் நேர்மையாக நீங்கள் இருந்தீங்கன்னா தான் மறுமையில் அல்லாஹ் அதற்கேற்ற கூலியை கொடுப்பான், இம்மையிலும் அதற்கேற்ற கூலியை கொடுப்பான். இந்த மாதிரி கணவர்கள்லாம் நமக்காக பேசலையே அப்படின்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க. அல்லாஹ் அதுக்கு கரெக்டான கூலியை கொடுப்பான். உங்களை அவங்க இழிவுபடுத்துனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மற்ற இடத்துல இழிவுபடுத்தப்படுவார்கள். பழிப்பவர் பழிக்கப்படுவார். அது ஒரு வாசகமாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய செயலும் அப்படித்தான். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணீங்கன்னா திருப்பி அந்த பாவம் உங்களுக்கே வரும். அதனால் தன்னை நம்பி வந்த மனைவிக்கு மரியாதை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அதுவும் உறவினர்களுக்கு மத்தியில் அந்த பெண்மணியை மதிக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் மிக சிறந்த கணவருக்குரிய செயல். அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால் இந்த பதிவு அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு சில கணவர் நல்லவங்களாக இருந்தாலும் ஒரு சில கணவர் இப்படி தான் இருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுக்காக இந்த விஷயத்தை மாற்றிக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கொடுக்க, நேர்வழி கொடுக்க அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.